Welcome to உங்கள் மாயன் விளாக்ஸ் மக்களே. ஸோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பழக்கப்பட்ட நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற கூனாண்டியூர். இதை பாருங்க மக்களே, அந்த காத்தும் ஐயோ, என்னைக்குமே கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு இடம் வேணும் அப்படின்னா எனக்கு நியர்பையாவும் சேலம் மாவட்டத்துக்கு நியர்பையாவும் இருக்கக்கூடிய இந்த இடம் கூனாண்டியூர். ஸோ இந்த காவேரி கரையோரம் கூனாண்டியூர், தி திப்பம்பட்டி, மேட்டூர், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். இந்த மேட்டூர்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது டேம் வரும். அந்த டேமுக்குள்ள இருக்கிற தண்ணியே நம்ம கூனாண்டியூர் தான். என்ன அப்படி பிரச்சனை அப்படின்னா, இப்போ இருக்கிற கிளைமேட்ல வெயிலோ மழையோ வந்து கிளைமேட் மாற்றி மாற்றி வருது. இதனால நம்ம வந்து நிறைய இடங்கள்ல வந்து வடிவேல் மாதிரி நம்ம கூடையை கட்டிட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை வருது. என்ன காரணம் அப்படின்னா உடல் சூடு அதிகமாயிருது. ஸோ அந்த உடல் சூட்டை தணிக்க நமக்கு எப்பயுமே வந்து கை கொடுக்குற ஒரு சேத்துமான். என்னடா சேத்துமான்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஸோ வந்து நிறைய பேர் இருக்குது அதுக்கு. நான் ரீசெண்டாக ஒரு ரீல்ஸில் பார்த்தேன், சேத்துமான் சாப்பிடுங்க பைல்ஸ் பிரச்சனைலாம் சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பன்றிக்கறி, போர்க் வறுவல், சேத்துமான், இப்படி என்ன சொன்னாலும் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது போர்க் வறுவல். ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்க. சூப்பராக அழகா சூப்பரான ஒரு இடன் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடன் ஸ்பாட்டு நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா கூனாண்டியூர்லேயே இருக்காங்க. நேராக போனோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு இடம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டேம்ல இருக்க தண்ணி வந்து அதிகமானதுனால அந்த ஏற்கனவே நம்ம போனோம் பார்த்தீங்களா ஐலாண்டு, அந்த மாதிரி ஐலாண்டு ஐலாண்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு போகணும் அப்படின்னா தனியாக ஒரு பரிசல் எடுத்துகிட்டு அந்த ஐலாண்டுக்கு போகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்மகிட்ட பட்ஜெட் கிடையாது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு வந்து ஹிடன் ஸ்பாட்டு நிறையா இருக்குது கூனாண்டியூரில். அப்படி ஒரு ஹிடன் ஸ்பாட்டு தான் நான் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. சமைச்சுக்கிட்டே வீடியோ போட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம்.
மக்களே வேற லெவல்ல இருக்கு. நம்ம மேச்சேரியில வந்து மேச்சேரி டு எரகுண்டப்பட்டி, அதாவது தொப்பூர் வழியில பாத்தீங்கன்னா எரகுண்டப்பட்டி, அந்த இடத்துல தான் நம்ம கடை இருக்கு. ரெகுலரா அந்த கடையில தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அண்ணன் ஒரு ஆர்டர் வச்சிருக்கோம். என்ன ஒரு ஒரு கிலோ மக்களே பாத்தீங்களா, மண்ணங்கடையில தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப வெண்பன்றியும் இதுக்கு என்ன டிஃபரெண்ட்?
இது நாட்டுக்கோழி மாதிரி, அது வெள்ளை கோழி மாதிரி.
ஆ ஓகே ஓகே, அப்படியா? அது பிராய்லர் மாதிரி.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆனா இதுலதான் சத்து அதிகம். அதான் அதான்
அதெல்லாம் வெள்ளை கோழி மாதிரி கொல கொலன்னு இருக்கும்.
அதான் அதான். ஆனா நிறைய பேர் வளர்ப்பு பண்ணிலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் பண்ணி அந்த மாதிரி தான்
டேஸ்ட்லாம் அவ்வளோ அதெல்லாம் ருசி இருக்காது.
ஈஸி இருக்காது. ம்.
வா- அது கொழுப்பு வாருதா இருக்கு. இது மாதிரி இது மாதிரி டேஸ்ட் வராது.
அதான், அதான்.
நல்லா இருக்கும். நல்லா பண்ணா அதுக்கு கம்மி ரேட் போடுவாங்க. ஒன்றும் தர மாட்டாங்க.
சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லிட்டாப்புல, நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமாம்,
இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி, வெண்பன்றி வந்து பிராய்லர் கோழி மாதிரி. ஆக்சுவலா இதுல தான் நிறைய சத்து அதிகம்.
அதெல்லாம் நல்லா இருக்கும். இதான் நல்லா இருக்கும்.
ஆமா.
கறியும் சாப்பாடு டேஸ்ட்டும் இருக்கும்.
ஸோ அண்ணங்கடையில வந்து வறுவலும் கிடைக்குது மக்களே. வறுவல் வேணும் அப்படின்னாக்கும் அண்ணங்கடையிலே கிடைக்குது. நீங்க ஆர்டர் சொன்னாலும் உடனே செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஸோ இட்லி காம்பினேஷன் வந்து பன்னிக்கறிங்கிறது வந்து நம்ம ஏரியா சைடு ரொம்ப ஃபேமஸ். நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க மீதி நம்ம வந்து குன்னாடி போய் பார்க்கலாம்.
மக்களே, இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பசங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ற வேலை தான். ஒரு ட்ரிப்பா போனாலும் சரி, ஒரு பிளான் பண்ணாலும் சரி, கரெக்ட் டைமுக்கு ஒன்று ஒருத்தன் கரெக்ட் டைமுக்கு வரமாட்டான். இல்லை அப்படின்னா ஒன்று கடலை போடுறவனா வருவான். இப்படி நிறைய மக்கள் நிறைய விதமா நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒருத்தனை கொண்டு வரதுக்குள்ள படாத பாடு பட்டுருந்தோம். இன்னைக்கு நானே வந்து ஒருத்தரை கூப்பிட்டேன், ஐயா வாங்க இந்த மாதிரி நானே சமைச்சிட்றேன் அப்படின்னு. இல்ல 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 நான் தான் சமைப்பேன், உனக்கு டேஸ்டா சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு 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 வராரு, இன்னமும் வந்துட்டு தான் இருக்காப்புல. அது வரைக்கும் என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியல. அதனால வீடியோவாவது எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, பாத்திரம் ரெடி பண்ணியாச்சு, அதுக்கு தேவையான காய்கறி, ஆஹ் மீட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஆனா இருந்தாலும் இன்னும் வந்து பாடு சேரல, இன்னும் வரல. பாப்போம் எப்ப வராருன்னு பார்க்கலாம். கூனாண்டியூர் கூனாண்டியூர் தான் மக்களே, வேற லெவல்ல இருக்கு. அந்த அலையும் அந்த சவுண்டும் எப்பவுமே சூப்பரா இருக்கும். இன்னும் சண்டேஸ்ல வந்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். மக்கள் கூட்டம் அதிகமாவே இருக்கும், சூப்பரா இருக்கும். ஸோ வந்தீங்க அப்படின்னா நீட்டா வந்து ஏதாவது ஒரு டிஷ் வந்து செஞ்சு சாப்பிட்டு ஒரு குளியலை போட்டு போனீங்க அப்படின்னா அன்னைக்கு பொழுதல் இனிமையாக உங்களுக்கு முடியும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு குரூப்ல வந்து நம்ம ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ட்ரிப்பு போனோம் அப்படின்னா அதில் லேட்டாக வரதுக்குன்னே ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, சார் தான். ஸோ வந்து இன்னைக்கு நான் தான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னை என்னை உன்னை விட நான் நல்லா சூப்பராக சமைப்பேன்டா, வேலையை பாடுறா அப்படின்ட்டாப்புல ஐயா தான் அவர்கள் வந்து இன்னைக்கு சமைச்சு தர போறாப்புல. என்ன தலைவர் இன்னைக்கு டிஷ் செய்ய போகிறோம்?
உங்கள் மாயனின் உங்கள் விருந்து, கறி கறி விருந்து.
உங்கள் மாயனின் உங்கள் கறி விருந்து. ஸோ மக்களே, வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. அண்ணனோட சமையல் தான் இன்னைக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதாவது மேச்சேரி மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை வச்சிருக்காப்புல. ஸோ இவர் தான் அது.
இதில் எடுத்துக்கிறியா? கடவுளே பகவானே,
கைஸ், ஆள் வந்து எப்படி இருந்தவன் ஒரு காலத்தில் அப்படிங்கிற மாதிரி ஐயா அடுப்பு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
சாமி பகவானே, நல்லபடியாக கறி விருந்து கொடுக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வீட்டில் பொண்டாட்டி ஒரு நாள் பாத்திரம் விளக்குன்னா யாரும் விளக்குறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ட்ரிப்பு போனால் மட்டும் அப்படியே வந்து ஆண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பெண்களுக்கு சமமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அதில் பத்தாவது பெண்ணு தான் நீங்கறியா? இப்போ தான் நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன். அந்த டைலாக் சொல்லுதல, இப்போதான் நான் ஒரு பெண்ணாவே.
ஸோ ரஜினி மாதிரி இப்படி விலைக்கு விலைக்கு தூக்கி போடலான்னு தான் தோணுது. தூக்கி போட்டால் ஆத்தோட போயிருமே.
ஆத்தோரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வந்து வசதி வந்து இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆத்தோரமாக இருக்கிறவங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்க தேவையில்ல, துணி அலசுறதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக செலவாகுங்கிற கவலை இல்லை, குளிக்கிறதுக்கு கவலை இல்லை. அதெல்லாம் கட் பண்ணிருங்க, எடிட் பண்ணிருங்க. மக்களே, சமைச்சா நான் வந்து நல்லெண்ணெயில மட்டும்தான் சமைப்பேன், இல்லைன்னா நான் சமையலே கை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஐயா வந்து
ஏங்க எல்லாமே நல்லதா இருக்கணுங்க. என்ன மட்டும் இல்லைங்க, எல்லாமே நல்லதா இருக்கணும். ஓகேங்க,
ஆக மொத்தம் விரவு ஃபுல்லாக வச்சு விட்டாப்புல.
நம்ம வந்தாவே எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
போதும் மக்களே, ஏன்னா பன்னிக்கறி வந்து ஆல்ரெடி வந்து அதுவே இது.
அப்படி இல்லை தலைவா, பன்னிக்கறியில் எண்ணெய் ஊற்றுவா அதை வந்து அது பேர் என்ன, வாரில் அது கொழுப்புலேருந்து வரும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம நல்லெண்ணெய் தானே ஊற்றுறோம். கெட்டெண்ணெய் ஊற்றுனா தான் தலைவா பிரச்சனை. அதாவது அப்போ
வெங்காயம் தக்காளி எதுவுமே கட் பண்ணல
போடுத்தலையே பார்த்துனா அதெல்லாம் பின்னாடி போடுறது தான். கறி போடுங்க. அதாவது கறி கறியை வாஷ் பண்ணாமல் போட்டோமா ஏதாவது நோய் வரும்னு சொல்லுவாங்க.
மக்களே.
அதுக்கு தான் நாங்கள் மெடிசன் வச்சுக்கிறோம், மஞ்சள் தூள். நீ போட தலைவா பார்த்துங்க
மக்களே, எனக்கு இவர் சமைக்கிற முறையே தப்பாகுது, இவர் சமைக்க தெரியுமான்னு தெரியல.
தலைவா, சின்ன
வெங்காயம் தக்காளின்னு எந்த எதையுமே கட் பண்ணல.
நீ போடு தலைவா, எல்லாம் இங்கே ப்ராப்பராக வரும் தலைவா, போடு தலைவா. நம்ம எப்பவுமே கறி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். ஆ ஈரெல்லாம் வாங்கியிருப்பீங்களா? இப்போ வெங்காயத்தை பார்த்துக்கோங்க தலைவா.
நாங்கள் சமைக்கிறதுல ஏதாவது தப்பு இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே உல்டாவா பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல கறி போட்டோம், வெங்காயத்தை போட்டோம், எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஏன்னா எங்கள் சமையல் மாஸ்டர் அந்த மாதிரி.
ஏங்க எப்படி செய்கிறங்க முக்கியம், எப்படி வருதுங்கிறது தாங்க முக்கியம்.
எனக்கு தெரிஞ்சு இதோட பத்து டைலாக் பேசிட்டாரு, சமையல் மட்டும் நல்லா வராம இருக்கட்டும்.
போடுங்க.
கறி எடுக்கும் போது அந்த அண்ணன் வந்து சஜஷன் பண்ணது வந்து வரமிளகா தான் சஜஷன் பண்ணாப்புல. ஏன்னா பச்சை மிளகா போட்டால் அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிரும், அதனால வரமிளகா போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பன்னிக்கறி வந்து கூலிங்கு அப்படின்னு சொன்னாப்புல, அதனால வரமிளகா தேவையான அளவு போட்டுக்காங்க. எங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு எங்களுக்கே தெரியாது. சக்தி கறி மசால், சக்தி மல்லித்தூள்.
நல்லா பொன்னிறமாக வந்துருச்சா? பொன்னிறமாக வரும் வரை வதக்கலாம்.
ஏ தலைவரா, நீ உணவே மருந்து தானே கடை வச்சிருக்கீங்க, பன்னிக்கறியில என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ஆமாம். பன்னிக்கறி கொழுப்பு தான்.
இந்த மாதிரி குதர்க்கமாக தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உண்மையாலுமே இது ஹீட்டு குறைக்குமா
கண்டிப்பா. இதுல வந்து இந்த நெய் இருக்கு இதுன்னா இந்த கறியில வந்து பார்த்தீங்கன்னா ம் அந்த வந்து நல்லா வேக விட்டு வச்சு கால் மூட்டு வலிக்கெல்லாம் தேய்ச்சா நல்லா குணமாகுதுன்னு சொல்லிட்டு பாட்டில் பாட்டில் வச்சிருப்பாங்க.
அந்த எண்ணெய்? ஆமா, மீட் எண்ணெய். ஆ, அப்படியா? ஓ ஓ, இதுல வர அந்த எண்ணெயை எடுத்து மூட்டு வலிக்கு தேய்க்கிறதா?
ம் ஆமாம். ம் நான் இதுதான் ஈரல் சாப்பிட்டு பாருங்க. இன்னொரு இது சொல்லட்டுங்களா?
ம், நாம வந்து மெடிசனுக்காக சாப்பிடலாம். உடல் சூடு ஸோ வந்து டெய்லி சாப்பிட தேவையில்ல, ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா உடல் சூடு வந்து குறையுது.
ம் ஆமாம். எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ பன்னிக்கறி சீச்சி அப்படிம்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பன்னியை தான் வாங்கி சமைப்போம். இப்பெல்லாம் எங்கேயும் வெளியெல்லாம் மேயறதில்ல, எல்லாமே வந்து பண்ணையில தான் வளர்க்குறாங்க.
ஆமா,
அதெல்லாம் பயப்படாம சாப்பிடணும். அப்புறம் அதுக்கு முன்னே வந்து மனிதனோட எச்சத்தை சாப்பிட்டு வந்தாலும் வந்து வெறுத்தாங்க.
சாப்பாடு இந்த மாதிரி நார்மலாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்க தலைவரை.
ம்
உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, இந்த இப்போ இது வெஜிடபிள் இது ஐட்டம் இந்த மாதிரியே போட்டு பண்ணை பண்ணையில வளர்த்துற பன்னிக்கறி தான்.
ம் அதான் அந்த மாதிரி இப்போ வர பண்ணி எல்லாமே பண்ணையில தான் வளருது.
ஆ
ஊர்லலாம் பண்ணி இப்போ வளருது எங்கே பார்த்துருக்கீங்களா?
ஆ
அதனால வந்து பயப்பட வேண்டாம்.
நீட்டாக சாப்பிடலாம் மக்களே.
ம்
வேற லெவலில் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
பொன்னிறமாக வரதுன்னு பார்த்தீங்கன்னா ஓ
என்ன இதுல வந்து நாங்கள் வந்து தண்ணியே ஊற்றலை, தண்ணியே ஊற்றாம அந்த மசாலா அந்த எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா வ- வணங்கணும்னு சொல்லிட்டு நீட்டாக ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. கைஸ், வேற லெவலில் நம்ம பன்னிக்கறி வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ, தலைவர் வந்து சூப்பராக சமைச்சிட்டாப்புல. ஒன்று ரெண்டு டேஸ்ட் பார்த்துட்டோம், அவரும் டேஸ்ட் பார்த்துட்டே இருக்கிறாப்புல. நல்லா இருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும்.
கடைசி டேஸ்ட் பார்க்கும்போது எதுவுமே இருக்காது. ஏன்னா அது
சொன்ன மாதிரி அப்படிதான் ஆயிருச்சு. ஒவ்வொன்றா டேஸ்ட் பார்த்துட்டே இருக்கிறோம், அதுக்குள்ளே தீந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் மக்களுக்காக கொஞ்சம் நான் வச்சிருக்கேன் கண்டிப்பாக. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் பன்னிக்கறி மட்டும் இல்லை, நான் வந்து புரோட்டா, ரெடிமேடு புரோட்டான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கிறேன். ஸோ புரோட்டாவை வந்து நம்ம போட போகிறோம். புரோட்டாக்கு நடுவில் வந்து இதை லைட்டாக ஸ்டஃப் பண்ணி இந்த கறியை வறுவல் வந்து ஸ்டஃப் பண்ணி அதுக்கு மேலே ஒரு புரோட்டா வச்சு அப்படியே கல் மேலே போட்டு எடுக்க போகிறோம். ஸோ புரோட்டா பன்னிக்கறி வறுவல்.
ஸோ இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இட்லி பன்னிக்கறி காம்பினேஷன் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அதுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஆனால் வந்து புரோட்டா பன்னிக்கறி வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் புரோட்டாக்குள்ளே டஃப் பண்ணி அதை எப்படி வந்து ஸ்டஃப் பண்ணி எப்படி அது வந்து ரெடி ஆகும் அப்படின்னு வந்து தெரில. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்க போகுது. என்ன தலைவரா, பாசிபிள் இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்குன்னு
என்னோட என்னுடைய குக் அவர் தான். ஸோ அதனால அவர்கிட்ட நான் சஜஷன் கேட்டுக்கணும்.
புரோ புரோட்டா பண்ணிக்கிறீங்கன்னா உங்கள் பண்ணிக்கிற அடிக்க உங்கள் மாயன் சேனல் அடிக்க ஆளே கிடையாது.
ஆ ஆமாம், அப்படி ஒரு பிராண்ட் ஆக்க போகிற மக்களே. ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த பா இந்த ஸ்பாட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கோங்க. சாப்பாடு செய்கிறதுக்கோ சமைக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த இடம்லாம் ரொம்ப ஆழம், சரிங்களா? இந்த இடத்துல வந்து கூனாண்டியூர் வந்தால் நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிற ஒரே விஷயம், எந்த இடத்துல கிணறு இருக்கும் எந்த இடத்துல ஆழம் இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அதாவது ஆழம் இல்லாமல் ஆழம் பார்த்து காலை விடணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதனால இந்த இடத்துல எது ஆழம் எல்லாம் ஆழம் ஆழம் எது ஆழம் எது இல்லைன்னு சொல்லி நீங்கள் பார்க்கறதுக்குள்ளேயே வேற ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தீவில் போய் சமைச்சு வீடியோ போட்டிருந்தோம். அந்த தீவு வந்து அங்கே இருக்கு, அந்த சைடு. ஸோ கூனாண்டியூரே ஒரு அழகு மக்களே. கூனாண்டியூர் வேற லெவலு. என்றைக்குமே கூனாண்டியூர் சூப்பராக இருக்கும், சூப்பரான இடம். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு, பசங்களாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்குமே ஒரு அழகான ஸ்பாட்டு, அருமையான ஸ்பாட்டு, என்றைக்குமே சூப்பரான ஸ்பாட்டு. வந்து சாப்பிடுங்க, சமைங்க, குளிங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் குடிக்காதீங்க. இங்கே பாருங்க மக்களே, அப்படியே கடல் போல காய்ச்சலிக்குது. அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு, அதை ஒரு விளாகா போட போகிறோம். ஸோ இது இன்னைக்கு பண்ண முடியாது, இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து பரிசல்லே போயிட்டு அந்த கோயிலை வந்து நான் ஒரு விளாகா போடுறேன். கண்டினியூஸாக வெயிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட்லாம் தான் என்னை வந்து உயர்த்தும். தியாகம்தான் உன்னை உயர்த்தும் குமார் அப்படிங்கிற மாதிரி. கைஸ் செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவலில் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவரும் நானும் வந்து சாம்பிள் பார்த்தே காலியாயிருன்னு நினைக்கிறேன். சமைக்கிறதுக்கு நம்ம போடுற ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து தப்பாக இருந்தாலும் அது வந்து ஃபைனலாக வரும்போது வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக அதை தான் அவர் ஃபஸ்ட்டே எனக்கு சொன்னார். பார்த்தீங்களா, குக்கு வந்து இப்போ வரைக்கும் ஒரு கால் கிலோ கறி சாப்பிட்ருக்கிறாரு.
ஈரல் சாப்பிடுறது இன்பமா இருக்கும்.
ஈரல் சாப்பிடுங்க, இன்பமாக இருக்குமா மக்களே. வேற லெவல் மக்களே. ம்
ஐயா நல்லா இருக்குதுங்கய்யா.
அதனால தான் காலி ஆயிடுச்சு.
ஸோ நல்லா இருக்கிறதுனால தான் காலி ஆகிட்டு இருக்குது மக்களே. ஸோ வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய பரோட்டா பன்னிக்கறி ரெடி பண்ண போகிறோம். அது கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன் எப்படியாவது. ஐயா கொஞ்சம் வச்சிருங்க. கைஸ், தயவு செஞ்சு இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து கடை கடை வாடகைக்கு விட்றவங்க வந்து பாத்திரம் வாடகைக்கு விட்றவங்க வந்து தப்பாக நினச்சிடுவாங்க. ஏன்னா வந்து இந்த பரோட்டாவை போடுறதுக்கு தோசைக்கல் கேட்டேன், அவன் அவங்க வந்து பெரிய தோசைக்கல் கொடுத்தாங்க, கல் மீன் போடுற தோசைக்கல். ஸோ அதை வச்சுட்டு நம்ம வந்து போட முடியாது அப்படின்றதுனால இந்த பிளேட்டே வந்து ஓரளவுக்கு தாங்கும். ஸோ இதுலேயே நம்ம வந்து பரோட்டாவை போட்டு எடுக்க போகிறோம். ஸோ பாருங்க மக்களே, ரெடிமேடு பரோட்டாவை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஐயா ஏதாவது தெரியுதா சிம்டம்ஸ்?
அருமையாக தெரியுதுங்க.
போட்டால் கரெக்டாக இருக்குமா?
போட்டு விடுங்க, அதை பார்த்துக்கலாங்க. நம்பிக்கை தான் தலைவா வாழ்க்கை.
மக்களே பரோட்டா வந்து வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து அது மேலே வந்து நம்ம நம்ம போர்க்கு வறுவல் வந்து ஒரு கொஞ்சம் வைக்க போகிறோம்.
பார்த்துக்கோங்க.
அதாவது பேர் கிரில்ஸ் மாதிரி வந்து நம்ம இருக்கிறதையே வந்து பயன்படுத்திக்க வேண்டியது தான்.
புரோட்டா திருப்பப்பட்டது.
ஏன் நல்லா தாங்க இருக்கு. இப்போ ஓகேவா
ஆமாங்க, வைங்க. இன்னும் ரெண்டு பேர். ம் ம் போதும். அது புரோட்டா பார்த்தீங்கன்னா இப்படி வந்து திருப்பி
மக்களே? இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னொரு பரோட்டா நம்ம வைக்கணும். ஸோ இதுக்கு மேலே இதுக்கு மேலே இன்னொரு பரோட்டா வந்து நம்ம லைட்டாக இது பண்ணி எடுத்துக்கலாம்.
பக்கத்தில் போடு தலைவா.
கொஞ்சம் தள்ளி விடுங்க,
இது தலைவா பிடிச்சில இருந்தாண்டா, அதை பிடிச்சில தலைவா புரோட்டா, இந்த புரோட்டா. ம்
லைட்டாக அதை குக் பண்ணிக்கலாம் மக்களே. எதுக்கு இந்த விசை பயிற்சின்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் வந்து பார்ப்போம் எப்படின்ட்டு.
ஆமாம்.
ஏன்னா நிறையா அந்த வாழை இலை பரோட்டா, என்னென்னமோ பரோட்டா, பஞ்சு பரோட்டா, நூல் பரோட்டாங்கிறாங்க. ஸோ இந்த பரோட்டா எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமே. என்ன தலைவரே?
நல்லெண்ணெய் குளியல் புரோட்டா பாருங்க. நல்லெண்ணெய்
மக்களே வேற லெவலில் பரோட்டா ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்க. செஃப் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி வந்து ஐயா இது என்ன பரோட்டாங்கய்யா?
நல்லெண்ணெய் குளியல் புரோட்டா. நல்லெண்ணெய் வச்சு குளிப்பாட்டி அப்படியே சொல்லும்போது நல்லெண்ணெய் குளியல் புரோட்டா.
நல்லெண்ணெய் குளியல் பரோட்டாவும். ஸோ இவர் வந்து நல்லெண்ணெய் குளியல் பரோட்டான்னு இவர் ரெடி பண்ணி வச்சிருக்காப்புல.
இந்த மாதிரி ஒரு புரோட்டா நீங்கள் வந்து ஈஸியாக சமைச்சிக்கலாம்.
ஸோ நான் ஆல்ரெடி வந்து பரோட்டாவில் வந்து நடுவில் வந்து அந்த இதை வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வீடியோவில் காட்டுறேன் பாருங்க.
நல்லெண்ணெய் குளியல் புரோட்டா சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமாங்க மக்களே.
நம்புங்க தலைவா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஐயா பன்றிக்கறி நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் பன்றிக்கறி, இது பன்றிக்கறியும் கூலிங்க, நல்லெண்ணெயும் கூலிங்க, பார்த்துக்கிடுங்க.
எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேங்கிறீங்களா?
இன்பமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு புரோட்டா, நல்லெண்ணெய் குளியல் புரோட்டா யாரும் ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நமக்கு ஒரு தட்டு கிடைச்சாலும் போதும், அதிலே செஞ்சுக்கலாம், இன்பமாக இருக்கும்.
கடைக்கார வாங்காம தான் இந்த வீடியோவை. மக்களே வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு மக்களே. உள்ள பாருங்க, பன்னிக்கறி மேலே பரோட்டா சும்மா ஸ்டப் பண்ணி வச்சிருக்கேன். வேற லெவலில் இருக்க போகுது. யா ஐயா சூப்பராக இருக்குதுங்கய்யா, வேற லெவலில் இருக்குது மக்களே.
எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையாலுமே நல்லா இருக்குது. அது பன்னிக்கறி ஸ்டப்புடு பரோட்டா.
ம் கடையில் ஆக்சுவலாக வந்து கடையில் நான் பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு அதில் பன்னிக்கறி வந்து செச்சு சமைச்சிடலான்னு சாப்பிட்லான்னு பார்த்தேன். ஆனால் அந்த ரெடிமேட் பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து ஸ்டப் பண்ணி சாப்பிடும்போது இங்கே பாருங்க, இவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குது. ம் வேற லெவல் மக்களே, சூப்பர் அல்டிமேட்
ஓ நண்பர்களே, பன்னிக்கறி நல்லெண்ணெய் குளியல் பரோட்டா பார்த்தீங்களா? ஓ
மக்களே, வேற லெவலு. ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்த பரோட்டாவில் அவர் வந்து எண்ணெய் குளியல் பரோட்டான்ட்டு ஏதோ ஒன்று போட்டுட்டாரு. நான் வந்து ஸ்டஃப்டு பரோட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன்.
ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க, ரெண்டுமே நல்லா இருக்கு. நம்ம வந்து புரோட்டா சாப்பிட்டா கெடுதல்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம நல்லெண்ணெய் சாப்பிட்டா நல்லா தானே. அப்பப்போ மொக்கையெல்லாம் வரும், கண்டுக்காதீங்க.
ஏன் நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது மக்களே. இந்த வந்து இந்த கறிக்கு வந்து ப்ராப்பராக அதை பண்ணணும் இதை பண்ணணும், இந்த இன்க்ரீடியன்ட் போடுங்க அந்த இன்க்ரீடியன்ட் போடுங்கன்ட்டு அப்படின்னு நாங்கள் எதுவும் ப்ராப்பராக பண்ணல. ம் ப்ராப்பராக பண்ணாமல் நார்மலாக கறி மசாலு.
அதான் நண்பர்களே, போட வேண்டியது போட்டால் எல்லாமே நல்லா இருக்குங்க.
ம் ஐயா
நண்பர்களே, என்னால் இந்த மாதிரி சவுண்டு கொடுக்க முடியல, ஏன்னா வாய்க்கு நிறைய வச்சிருக்கனால பேச சவுண்டு கொடுக்க முடியல, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
வேற லெவலுங்க கைஸ், வேற லெவலில் வந்து ஸ்டஃப்டு போர்க் பரோட்டா, பன்றிக்கறி பரோட்டா வந்து வேற லெவலில் சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது, சூப்பராக வேற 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 லெவலு. நம்ம கூட வந்த குக்குக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் இல்லைன்னா வந்து இவ்வளோ அழகாக சமைச்சிருக்க முடியாது. நானே சமைச்சிருப்பேன், நானே பெரிய குக்கு தான், இருந்தாலும் அவர் அளவுக்கு நமக்கு கிடையாது. ஸோ பரோட்டா போட்டு எடுத்தது மட்டும்தான் நம்ம வேலை. இவ்வளோ தூரம் வந்துட்டு கூனாண்டியூரில் குளிக்காம போனால் என்னுடைய சப்ஸ்கிரைபரான நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா? அதனால இப்போ குளிக்கிறதுக்கு தான் போக போகிறேன்.
மக்களே, எனக்கு நீச்சல் தெரியும், அதனால் நான் வந்து முன்னாடியே குளிச்சுட்டு வந்துடுவேன். நீச்சல் தெரியாத யாரும் ட்ரை பண்ணாதீங்க, புதுசாக ஒரு இடத்துல ட்ரை பண்ணாதீங்க. இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஆழம் இருக்காது, அந்தாண்ட ஃபுல்லாகவே ஆழம். ஸோ வாங்க குளிக்கலாம். ரொம்ப வந்து ஆஹா மக்களே, ரொம்ப பாசி அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்து தான் குளிக்கணும். வேற லெவலுங்க. இங்கே பாருங்க கூனாண்டியூரை. என்னங்க கூமாம்பட்டி கூனாண்டியூரை பாருங்க, வேற லெவல் வேற லெவல் கைஸ். செம்ம ஜில்லுன்னு இருக்குது மக்களே, வேற லெவல் மக்களே. ஸோ வந்தீங்க அப்படின்னா நீட்டாக அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு நீட்டாக அந்த மாதிரி ஒரு குளிச்சல் குளியல் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். ஆஹா, மீன் கடிக்குது, மீன் கடிக்குது மக்களே. வேற லெவல் மக்கள், வேற லெவல் வேற லெவல். இங்கே பாருங்க இந்த ஸ்பாட்டை, எங்கெங்க போனால் கிடைக்கும். அடாடாடாடாடா, வீக் டேஸோ வீக்கெண்டோ நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் கூனாண்டியூர் வந்தீங்க அப்படின்னா நீட்டாக சமைச்சு சாப்பிட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு குளியல் போட்டு ஆனந்தமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு ஸ்பாட்டு மக்கள். ஐயோ மீன் கடிக்குது. அவர் சொன்ன மாதிரி மீன் கடிக்குதா இல்லை என்ன கடிக்குதுன்னே தெரியல. ஆ காவேரி காவேரி தாங்க என்றைக்குமே வேறு லெவலில் இருக்குதுங்க. Super super. அடாடாடா, பாருங்க லொக்கேஷனை. அந்த கோயில் தான் மக்களே போகணும். அந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு போகணும். அந்த கோயில் போயிட்டு வீடியோ போடுறோம். ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஒரு தீவுக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த தீவை தாண்டி அந்தாண்ட ஒரு பெரிய தீவு இருக்குது மக்களே. அந்த தீவில் போய் ஒரு வீடியோ போடணும். நம்மக்கிட்ட வந்து ட்ரோன் கீன்னு இருந்தால் கூட நாம் வந்து ட்ரோனை பறக்க விட்டு உங்களுக்கு காட்டலாம். ஸோ ட்ரோன் எதுவும் இல்லை. அதனால் வந்து கூடிய விரைவில் உங்கள் மாயனில் ட்ரோன் வாங்கினா அதையும் ஒரு வீடியோ போடுறேன். என்ஜாய் பண்ணுங்கள்.
நம்ம மேட்டூரில் வந்து அப்பப்போ வந்து நீர்நிலை குறையுது, நீர்நிலை ஏறுது. அதனால் எந்த டைமில் வந்து அந்த தீவு மாதிரி இருக்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு அடியாவது வந்து தண்ணி வந்து மேலே இருக்கணும். டேமில் வந்து ஒரு நூறு அடியாவது தொட்டுச்சு அப்படின்னா தான் அந்த தீவு மாதிரி இருக்கிற அமைப்பு எல்லாமே வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் டெய்லி டெய்லி அப்டேட்டில் வந்து மேட்டூரில் வந்து டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி தீவுக்கு, அதாவது இந்த கூனாண்டியூர் தீவுக்கு நீங்கள் வரலாம். இல்லை அப்படின்னா இடையில வந்தீங்க தண்ணி வந்து ஒரு எண்பது அடி தொண்ணூறு அடி தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி தீவு அமைப்பு வந்து இருக்காது. இருக்கும், தூரமாக இருக்கும், டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் மக்களே, அந்த மீன்லாம் வந்து எவ்வளோ அழகாக கொத்திட்டு போகுது பாருங்க. அதான் தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காலை வச்சோன்னா மீன் அங்கே பாருங்கள், எத்தனை மீன் பாருங்க. அதான் டாடா டாடா. இந்த சூப்பர் மால் சைடெலாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். நூறுரூவா இரநூறுவா கேட்பாங்க. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா அதை ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுத்துரும். மீன் எவ்வளோ மீன் பாருங்கள் மக்களே. ஒரு வழியாக வேறு லெவலில் விளாக முடிஞ்சிருச்சு. சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஸோ இவர் நம்மளுடைய குக்கு,
வணக்கம்.
இவர் நம்மளுடைய கேமராமேன் நண்பர். கடைசியாக வந்து ஜாயின்ட் ஆனார் விநாயக் மகாதேவ்.
அவரு அவரு.
இவர் ஒரு புதிய நண்பர், சாப்பிட்டுட்டு இருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.